அத்தனை சொந்தங்களுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவிலும் ரெண்டு விடயங்களை பார்க்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய வழக்குகளிலிருந்து விடுதலை பெற்ற விஷயம் உண்டு. ரெண்டாவது, இந்த டிக்டாக் காதலனுக்காக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் திருடி அதுக்கப்புறமாக சிறை வாழ்க்கையை அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற யாழ்ப்பாண பகுதியை சேர்ந்த ஒரு பெண் ஒருவர் பற்றிய ரெண்டு விடயங்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு யாராவது புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி உள்ளே வாங்க. அது மட்டும் இல்லாமல் ஷேர் பண்ணுங்கள். விழிப்புணர்வுகளுக்கான பகிர்வுகளை வந்து முடிஞ்ச வரை ஷேர் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நாங்கள் பகிர்கின்ற பகிர்வுகள் முடிஞ்ச வரை நிறைய பேரிடம் சென்றடையும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, டிக்டாக் காதலன், இந்த காதல் பல வகை. காதலில் வந்து ஒருதலை காதல், இருதலை காதல், முக்கோண காதல் அப்படின்னு சொல்லி இப்படியே நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டாலும், இப்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த சமூக வலை காதல், முகம் பார்க்காமல் ஒருவரை ஒருவர் காதலிக்கின்ற விஷயம், இது வந்து அண்மை காலமாக பெரிய ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்கிறது. இந்த முகம் பார்க்காத காதலை கடந்து இந்த சமூக டிக்டாக் காதல் அல்லது சமூக வலைத்தளங்களின் காதலர்களால் உயிரிழப்புகள் நிறைய போயிருக்கின்றன, தொடர்ச்சியாக போய் கொண்டிருக்கின்றன. அண்மையிலும் ஒரு வவுனியால் ஒரு உயிரிழப்பு நடைபெற்றிருப்பதாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது கடந்து இந்த டிக்டாக், அதாவது டிக்டாக் செயலி ஊடாக இடம்பெற்ற ஒரு காதல், அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட அந்த நபரினுடைய ஆடம்பர வாழ்க்கைக்காக ஒரு ஆடம்பர மோட்டார் பைக்கை வந்து அவருடைய காதலி வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற ஆசைப்பட்டதன் விளைவாக குறிப்பிட்ட அந்த காதலி இப்பொழுது சிறை வாழ்க்கை அனுபவித்துக் கொண்டிருப்பதாக செய்திகள் சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமாக நான் தேடி அறிந்தபடியாக உங்களை பகிர்ந்து கொள்கிறேன். இது பற்றிய மேலதிக கருத்துக்களை நீங்கள் என்னோட பகிர்ந்து கொள்ளலாம். டிக்டாக் செயலி மூலமாக மட்டுவில் பகுதியை சேர்ந்த ஒரு பெண் ஒருவருக்கு யாழ்ப்பாண பகுதியை சேர்ந்த பிரபல்யமான டிக்டாக்கர் அப்படின்னு சொல்லப்படும், இப்போ பிரபல்யமான பிஸ்னஸ்மேன், பிரபல்யமான ஆசிரியர், பிரபல்யமான அப்படின்னு சொல்லி இந்த பிரபல்யமானது வந்து இப்போ பிரபல்யமான டிக்டாக்கர் அப்படின்ற ஒரு நிலைமைக்கு வந்து விட்டது. சரி, இந்த நபர் ஊடாக குறிப்பிட்ட மட்டுவில சேர்ந்த பெண் ஒருவர் வந்து 19 வயசா ஏதோ 20 வயசு பெண் ஒருவருக்கு வந்து தொடர்பு ஏற்படுகிறது. தொடர்பு ஏற்படுகின்ற பொழுது அந்த டிக்டாக் காதலனோடு வந்து இவர் வந்து நேரடியாக பேசுகிறார். இந்த நேரத்தில் வந்து தன்னுடைய டிக்டாக் காதலன் வந்து ஆடம்பரமான ஒரு வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் அப்படின்றதுக்காக குறிப்பிட்ட டிக்டாக் காதலனுக்கு வந்து ஆடம்பரமான மோட்டார் பைக் கொண்டு வாங்கி கொடுப்பதற்காக அவருடைய டிக்டாக் காதலி வந்து ஆசைப்படுகிறாங்க. ஆசைப்படுகிற நேரத்தில் வந்து குறிப்பிட்ட டிக்டாக் காதலியினுடைய நெருங்கிய சொந்தக்கார முறையிலான ஒரு பெண் ஒருவர் வந்து புலம்பெயர் தேசத்திலிருந்து தாயகம் வந்து இருக்கிறாங்க. தாயகம் வந்து இருக்கின்ற பொழுது இந்த டிக்டாக் காதலியை வந்து அந்த குறிப்பிட்ட அந்த வெளிநாட்டிலிருந்து வந்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு துணைக்கு வந்து கூப்பிட்டு கொண்டிருக்கிறார். இந்த வேளையில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட அந்த நபரினுடைய வெளிநாட்டிலிருந்து வந்த நபரினுடைய நகைகள் வந்து ஒன்று ரெண்டாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு செல்வதாகவும், ஆனால் குறிப்பிட்ட இந்த பெண் மீது அந்த வெளிநாட்டில் வந்த நபருக்கு வந்து எந்த விதமான சந்தேகங்களும் இடம்பெறவில்லை என்று சொல்லப்படுகிறது. ஆனாலும் ஒரு கட்டத்துக்கு அப்புறமாக குறிப்பிட்ட அந்த பெண்ணுக்கும் இவருக்கும் இடையில வந்து ஒரு முறுகல் காரணமாக இருவருமே வந்து பிரிந்து விடுகிறார்கள். இதுக்கப்புறமாக இந்த வெளிநாட்டிலிருந்து வந்த பெண் தனியே வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அதுக்கப்புறமாக சரி ஏதோ ஒரு எதேச்சையான காரணமாக அந்த குறிப்பிட்ட அந்த வெளிநாட்டு பெண்ணோடு இருந்த பெண் மட்டும் சேர்ந்த அந்த குறிப்பிட்ட 19 வயசு பெண் வந்து இவரை பார்க்க வருகிறாங்க. பார்க்க வந்த பொழுது இந்த குறிப்பிட்ட இந்த வெளிநாட்டிலிருந்து வந்த பெண்ணினுடைய 19 பவுன் தாலி கொடி காணாமல் போகிறது. அதே நேரத்தில் வந்து அந்த பெண்ணும் வந்து காணாமல் போய்விட்டதாக சொல்லப்படுகிறது. இந்த விஷயங்கள் இப்படியே தொடர்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது சாவகச்சேரி போலீசாரிடம் இந்த முறைப்பாடு செய்யப்படுகிறது. சாவகச்சேரி குற்றப்புலனாய்வு பிரிவினர் வந்து இந்த விசாரணையை வந்து எடுத்துக்கொள்கிறார்கள். எடுத்துக்கொள்கின்ற பொழுது குறிப்பிட்ட விசாரணைகள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விறுவிறுப்பாக இடம்பெறுகின்ற பொழுது குறிப்பிட்ட சாவகச்சேரி போலீசார் இந்த குறிப்பிட்ட பெண்ணை விசாரணைக்கு அழைக்கிறார்கள். அந்த மட்டும் 19 வயசு பெண்ணை வந்து விசாரணைக்கு அழைக்கிறாங்க. விசாரணைக்கு அழைக்கின்ற பொழுது அவர் வந்து தன்னுடைய காதலனை சுகபோகமான அல்லது வந்து ஆடம்பரமான ஒரு மோட்டார் பைக் வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதற்காக குறிப்பிட்ட அந்த பெண் வந்து நகையை திருடியதாக திருட்டை ஒப்புக்கொள்கிறாங்க. திருட்டை ஒப்புக்கொண்டது மட்டுமில்லாமல் அந்த பெண்ணுக்கு அப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பிட்ட பெண்ணுடைய காதலன், அந்த பெண்ணினுடைய நண்பி, அதுக்கப்புறம் இந்த நகைகள் விற்கப்பட்ட அந்த குறிப்பிட்ட நபர்கள் உட்பட 7 பேர் கைது செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இந்த நேரத்தில் வந்து குறிப்பிட்ட டிக்டாக் காதலி எல்லாருமே வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இதனைத் தொடர்ந்து அந்த குறிப்பிட்ட டிக்டாக் காதலன் வந்து தான் வந்து கஷ்டப்பட்டு வாங்கிய மோட்டார் பைக்கு அப்படி என்று சொல்லி சமூக ஊடகமான அந்த செயலியின் ஊடாக புகைப்படங்கள், வீடியோக்கள் எடுத்து விட்டது மட்டுமல்லாமல் அந்த குறிப்பிட்ட மோட்டார் பைக்கை கொண்டு போய் கோயிலில் பூசை செஞ்ச வீடியோக்களும் வந்து சமூக ஊடகங்களில் பரபரப்பாக வந்திருக்கின்றது. உண்மையில் இன்றைய இந்த வடபகுதியில் இருக்கிற பெற்றோர்கள் என்ன செய்கிறார்கள், அல்லது வந்து இந்த இளம் சமுதாயம் எங்கே போகிறது, ஆடம்பரத்தை நோக்கி போகிறதா, அல்லது வந்து எதிர்கால சந்ததியினுடைய வாழ்க்கை என்னாக போகிறது, இது வந்து பல கேள்விக்குறியோடு நகர்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்றதுல வந்து எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நான் இது சம்பந்தமாக நிறைய வீடியோக்கள் போயிட்டு கொண்டே இருக்கிறேன். அதாவது வந்து வெளிநாட்டில் இருந்து வருகின்ற பணம் இங்கே வந்து ஒரு பக்கம் ஆடுகிறது, இன்னொன்று இந்த சமூக வலைத்தளங்களின் ஊடாக வருகின்ற காதல் அல்லது அப்படியான பண அபகரிப்பு விஷயங்களும் வந்து பெரிய ஒரு பிரச்சனையை வந்து வடபகுதியில் இருக்கின்ற இன்றைய இந்த இளைஞர் சமுதாயத்தில் வந்து உருவாக்கி இருக்கிறது, கேள்விக்குறியாக இருக்கிறது. இப்போ இந்த குறிப்பிட்ட இந்த டிக்டாக் காதலன் காதலிகள் வந்து சிறையில் இருக்கிறாங்க. இவர்களுக்கான தண்டனை, அதுக்கப்புறமா நீதிமன்ற வழக்குகள் போகின்ற பொழுது இது சம்பந்தமான முடிவுகள் வருகின்ற பொழுது தகவல்கள் கிடைக்கின்ற பட்சத்தில் அதை நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். கிடைக்காத பட்சத்தில் வந்து இந்த விஷயங்களை விழிப்புணர்வுக்காக வச்சுக்கொள்ளுங்க. என்னென்னு சொன்னால் உங்களோட பிள்ளைகள் என்ன செய்கிறார்கள், யாரோடு பேசுகிறார்கள், அந்த 13 வயதை தாண்டின பொழுது இவ்வாறான இந்த சமூக ஊடகங்களில் பயணிக்கின்ற எங்களுடைய அடுத்த சந்ததி என்ன செய்கிறது அப்படின்றத வந்து தயவு செய்து பெற்றோர்கள் கவனத்தில் கொள்ளுங்க அப்படின்றதுக்காக இந்த பகிர்வு. இதனைத் தொடர்ந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களினுடைய சாவகச்சேரி வழக்கு, சாவகச்சேரி வைத்தியசாலை மீதான 6 வழக்குகள் நினைக்கிறேன். 6 வழக்குகள் நீண்ட காலமான நிலுவையில் இருந்தது. அதாவது வந்து வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொண்டது மட்டுமில்லாமல் டாக்டர் அர்ச்சுனா இந்த பாராளுமன்ற நாமினேஷன் போடுவதற்கு முன்பதாக சிறையில் இருந்தார். 13 நாட்கள் 14 நாட்கள் சிறையில் இருந்தார். அதுக்கப்புறமாக வெளியில் வந்தார். அதுக்கப்புறமா இந்த வழக்குகள் தொடர்ச்சியான இழுபறி நிலையில் இருந்தது. என்ன காரணம்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து இந்த வழக்குகள் சம்பந்தமாக என்னென்ன விவரங்கள் அல்லது வந்து இது சம்பந்தமான ஆதாரங்களை தங்களுக்கு தருமாறு நீதிமன்றம் கூறியிருந்த பொழுதும் அத்தனை ஆதாரங்களையும் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் திரட்டி அங்கே நீதிமன்றத்துக்கு கொடுத்த பொழுதும் அந்த ஆதாரங்கள் அடிப்படையில் வழக்கு விசாரணைகள் தொடர்ச்சியாக இழுபறியில் இருந்த நிலை காரணம் என்ன அப்படின்னு சொன்னால் பாராளுமன்றத்தினுடைய அமர்வுகள் காரணமாக கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து அந்த நீதிமன்றத்தினுடைய வழக்கு விசாரணைக்கு செல்ல முடியாதன் காரணமாக இந்த வழக்கு கிட்டத்தட்ட ஒரு வருடங்களுக்கு மேலாக நிலுவையில் இருந்த வழக்காக சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கு விசாரணை இன்று நீதிமன்றத்துக்கு வந்திருந்த பொழுது நீதிமன்றத்தினுடைய விசாரணை குழு, அது மட்டும் இல்லாமல் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய சட்டத்தரணிகள் நால்வர் உட்பட இந்த இன்றைய நீதிமன்றத்தில் பிரசன்னமாயிருந்தார்கள். குறிப்பிட்ட டாக்டர் அர்ச்சுனா மீது வழக்கு தொடுத்த சாவகச்சேரியினுடைய வைத்திய அதிகாரி ஒருவர் வந்து தன்னுடைய அந்த வழக்கை தான் வித்ட்ரோ பண்ணுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் ஏனைய 5 வழக்குகளும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வழக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. ஏனைய திகதிகள் விசாரணைக்கு போகிறது. அது மட்டும் இல்லாமல் சட்டமன்றங்களில் வந்து விசாரணைகள் முடிந்து அதுக்கப்புறமாக அவைகள் மாற்றப்பட்டிருக்கின்றன. மன்றங்களில் வந்து இது சம்பந்தமான விசாரணைகளை செய்து இந்த வழக்கை வந்து முடிவு கொண்டு வர சொல்லி இப்பொழுது வந்து இந்த வழக்கு விசாரணையிலிருந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு வழக்கிலிருந்து விக்ட்ரோ பண்ண வழக்கிலிருந்து வெளியில் வந்திருக்கார். மற்ற வழக்குகள் வந்து சட்டமன்றங்களுக்கு வந்து மாறி இருக்கிறது. பார்க்கலாம். இது சம்பந்தமாக விசாரணைகள் முடிந்ததுக்கு அப்புறமாக டாக்டர் அர்ச்சுனா அவர்களுடைய வழக்குகளினுடைய எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு வருகிறது. என்று சொன்னால் வழக்கு போட்டவர்கள் எல்லாம் ஒரு காலத்தை என்னத்தை நோக்கமாக கொண்டு போட்டார்களோ அல்லது டாக்டர் அர்ச்சுனாவை அடக்கலாம் என்றோ அல்லது டாக்டர் அர்ச்சுனா வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு அப்புறமாக அவரால் எதுவும் செய்ய முடியாது என்றோ அல்லது வந்து என்ன காரணங்கள் தெரியவில்லை, அளவுக்கு அதிகமான வழக்குகளை போட்டாலும் இப்பொழுது வந்து ஒவ்வொருவருமே என்னை பொறுத்தவரையில் ஒவ்வொருவருமே தங்கள் ஏனென்றா டாக்டர் அர்ச்சுனா மீது வழக்கு போட்டோம் அப்படின்ற சொல்லி புரிந்துணர்வின் அடிப்படையில் வந்து இந்த வழக்குகளை வந்து வித்ட்ரா பண்ணுகிறார்கள், அந்த வழக்கை வந்து வாபஸ் வேண்டுகிறார்கள் அப்படின்னு சொன்னால் எனக்கு பார்க்க தோன்றுகிறது. தொடர்ச்சியாக இங்கே நிறைய இடங்களில் நான் பயணிக்கின்ற பொழுது ஒவ்வொருவருமே சொல்கின்ற விஷயங்கள், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனாவுடைய அன்றைய பிரச்சனை இன்று எப்படி வளர்ந்து கொண்டு வாரார் அப்படின்ற விஷயங்களை வந்து ஒவ்வொரு சொல்கின்ற பொழுது உண்மையில் இன்னும் இத்தனை 20 வழக்குகளா 23 வழக்குகள் இருக்கின்ற பட்சத்தில் இத்தனை வழக்குகளையும் வந்து அத்தனை பேருமே வந்து வாபஸ் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில புலி பிடிச்சோர், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா திமிர் பிடிச்சவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தாங்கள்லாம் ஏதோ பணபலம் கொண்டவர்கள், நாங்கள் இந்த வழக்கை வாதாட வைப்போம் அல்லது வாதாடுவோம் அப்படின்னு சொல்லி திமிர் பிடிச்சு கொண்டிருப்பவர்கள் ஒரு சில வழக்குகள் இழுபட்டாலும் ஏனைய வழக்குகள்ல இருந்து அநேகமான மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இனி வருகின்ற காலங்களில் வந்து வாபஸ் பெறுவதற்கான வாய்ப்புகள் தான் அளவுக்கு அதிகமாக இருக்குது. என்ன காரணம் சொன்னால் எவரிடமே வந்து டாக்டர் அர்ச்சுனா மீது திணித்த வழக்குகள் அல்லது போடப்பட்ட வழக்குகளுக்கு அவர்களிடம் வந்து சரியான ஆதாரங்கள் இல்லை. அது மட்டும் இல்லாமல் புரிந்துணர்வு அப்படின்ற ஒன்று வருகின்ற பட்சத்தில் யார் இன்று வந்து இந்த மக்களுக்காக என்ன செய்கிறார்கள், இந்த மக்களுக்காக யார் மக்கள் பணியை செய்கிறார்கள், யார் வந்து அரசாங்கத்திடம் பணத்தை வந்து சூறையாடி கொண்டு அரசாங்கத்திடம் பணத்தை வாங்கி கொண்டு தங்களுடைய சுகபோக வாழ்க்கையை வாழ்கிறார்கள் அப்படின்னு சொல்லி வடபகுதி மக்கள் ஓரளவுக்கு புரிந்து வைத்திருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் அநேகமான இந்த வழக்குகள் வந்து வாபஸ் பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்றதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த வழக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ஒரு யூடியூப் சகோதரன் கேட்ட கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறார். தன்னுடைய இந்த வழக்கு முடிஞ்சதுக்கு அப்புறமாக தனக்கு அந்த வழக்குக்காக வாதாடிய சகோதரர்கள், சகோதர சட்டத்தரணிகள் எல்லாருக்குமே நன்றி சொன்னது மட்டுமில்லாமல் இந்த மணல் பிரச்சனை, அதாவது வந்து மணல் பிரச்சனை என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லூர் கோவிலுக்கான மணல் பிரச்சனை சம்பந்தமான கருத்துக்களுக்கு வந்து தன்னுடைய பதிலை சொல்லியிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் எதிர்கால மாகாண சபை தேர்தலை வந்து எப்படி எதிர்கொள்வது, அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய காலம் முடிய அதுக்கப்புறம் சகோதரி கௌசல்யாவுக்கு வந்து தன்னுடைய MP பதவியை வந்து விட்டு கொடுப்பது சம்பந்தமான இப்படியான பல்வேறுபட்ட விஷயங்களுக்கு வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்கு வந்து அர்ச்சுனா அவர்கள் வந்து கருத்து சொல்லியிருப்பது மட்டுமில்லாமல் இதில் எனக்கு எழுகின்ற கேள்வி ஒரே ஒரு கேள்விதான். இன்றைய இந்த இவ்வளவு பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இவ்வளவு பிரச்சனைகள் பட்டதுக்கு அப்புறமாகவும் இன்றும் அவர் வந்து தனித்தனியாக ஒரு மனிதனாக பாராளுமன்றத்தில் போராடி கொண்டிருக்கிறார். அது மட்டுமில்லாமல் போய் வருவது தனியாக இருக்கிறது. இந்த வழக்குகளை வந்து தன்னந்தனியாக எதிர்கொள்கிறார். இவருக்கு பாதுகாப்பாக இருப்பது யார்? மக்களா அல்லது வந்து இறந்த ஆன்மாக்களின் கர்மாவா? இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை வந்து என்னுடைய காமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.